இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்க இந்த முருங்கை மரம் 3 வருஷத்துக்கு முன்னாடி வச்சதுங்க. ஒரு பெரிய சைஸ் க்ரோ பேக்கில் தான் வச்சிருந்தேன். ஆனால் ஒரு முறை கூட இதில் காய்கள் வந்ததில்லை. வெறும் கீரைகள் மட்டுமே யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தேன். இப்போ கொஞ்ச நாளாக இந்த மரம் பட்டு போக ஆரம்பிச்சிடுச்சுங்க. அதனால் இந்த மரத்தை பிடுங்கி எடுத்துட்டு அந்த க்ரோ பேக்குள்ளே இருக்கிற மண்ணையும் அந்த க்ரோ பேக்கையும் வேறு ஏதாவதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு இன்றைக்கி காலையிலேயே நான் இந்த வேலையை ஆரம்பிச்சிட்டேன். மரம் ரொம்ப பெருசாக இருந்ததுனால அதை எடுக்க கஷ்டமாக இருக்கும் அப்படின்னு நினச்சேன். ஆனால் எந்த ஒரு கஷ்டமும் இல்லாமல் ரொம்ப ஈஸியாக நான் அதை வெளியே எடுத்துட்டேங்க. காரணம் நான் வச்சிருந்த மண் கலவை தாங்க. மண்ணை பாருங்கள், எவ்வளோ ஒரு உதிரி உதிரியாக ரொம்ப பொல பொலன்னு இருக்குது. இந்த மாதிரி மண் தான் மாடி தோட்டத்துக்கு ரொம்ப நல்லது. செடிகள் வளர்ச்சிக்கு இந்த மாதிரி மணலை தான் நம்ம எப்போவுமே யூஸ் பண்ணணும். இதில் கொக்கோ பீட்டும் மிக்ஸ் இருக்குது. ஏன்னா நான் வந்து மாடி தோட்டத்தில் செடிகளை வைக்கிறதுனால கண்டிப்பாக வெயிட் அதிகமாக இருக்கக்கூடாதுன்னு கொக்கோ பீட்டையும் கலந்து வைப்பேன். அந்த மாதிரி கலந்து வச்ச இந்த மணல் வேஸ்ட் ஆகாமல் மறுபடியும் ரீசைக்கிள் பண்ணி வேறு செடிகளுக்கு யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு நான் எடுத்து வச்சுக்கிட்டேன். இந்த மண்ணை நல்ல வெயிலில் 3 நாட்கள் காய வச்சு எடுத்துக்கிட்டு கூடவே வீட்டிலையே தயார் பண்ண வர்மி கம்போஸ்டையும் வேப்பம் புண்ணாக்கையும் கலந்துட்டோம்னா ஈஸியாக மறுபடியும் வேறு செடிகள் வைக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.